அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது தை பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். இந்த தைப்பொங்கல் எனக்கு விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவுமே போச்சு. என்னென்னா நிறைய வேலைகள் அன்னைக்கு காத்துக்கிட்டு இருந்துச்சு. நம்மளால் முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தாலும் என் மேலேயும் என் அண்ணாமலையார் மேலேயும் நான் வச்சுருக்கிற ஒரே நம்பிக்கை தான். இவ்வளோ வேலையுமே இன்றைக்கி செஞ்சு நான் அண்ணாமலையார் கோவிலுக்குமே போயாச்சு. அன்னைக்கு என்னென்னா 3:20க்கு என்னோடய காலை பொழுது தொடங்கியாச்சு. எப்பயுமே இந்த 3:20க்கு எந்திரிக்கும் போது பொறுமையாக கோலம் போட்டு பொறுமையாக சாமி கும்பிட்டு செய்வோம். இந்த தடவை என்னாச்சுன்னா பொங்கல் அன்னைக்கு ஹஸ்பண்டுக்கு எல்லாமே சமையலும் செய்யணும், பொங்கலும் வைக்கணும், வாசலில் கோலம் போடணும், இப்படி நிறைய வேலைகள் இருந்துச்சு. அது போக நம்ம பூஜை வேலைகளும் செய்யணும் இல்லையா, அதுவும் இருந்துச்சு. அது போக இந்த ஒரு 5-6 மணிக்கெல்லாம் நான் கிளம்புனா தான் திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் போக முடியும். ஏன்னா இந்த டயர்டோடு நம்ம போனோம்னா சுத்தமாக நடக்க முடியாதுன்றனால இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எப்படி இதெல்லாம் செஞ்சு போகிறதுன்னு. ஆனால் அண்ணாமலையார் பார்த்துக்கிருவாருன்ற மாதிரி எந்த ஒரு வழியுமே தெரியல. சொல்கிறதுக்கு என்ன, அவ்வளோ முத நாள்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம கால் வலி. ஏன்னா பெரிய கோலம் போட்டு வீடியோவில் ஷார்ட்ஸ் கொடுத்துருந்தேன் இல்லையா. அதுலேயும் இந்த பெண்களோட மனசு இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கும்போதாவது ஒரு ஒரு வேலை கொஞ்சம் முன்ன பின்ன செஞ்சுக்கிருவேன். ஆனால் வெளியில் போகணும் அப்படின்னா வேலையை முடித்தாதான் வெளியில் போகணுன்ற எண்ணமே வரும். இதனாலே பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறது ரொம்பவே கம்மி தான். கோயிலுக்கு கூட ரேராக தான் போவோம். அப்படியே வெளியில் போனாலும் அது கோயிலுக்காக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ரொம்ப ரேராக, வேறு எங்கேயுமே அங்கே சுற்றணும் இங்கே சுற்றணும்னு போகிறது கிடையாது. ஹஸ்பண்டும் பிஸியாக இருப்பாங்க. நானுமே வந்து இடையில வந்து ஒர்க்கிங் உமனாக இருந்தனால என்னால் வந்து வெளியில் எங்கேயும் போக முடியல. பசங்களையுமே எங்கேயுமே கூட்டிகிட்டு போக முடியல. ஸோ எனக்கு கெஸ்ட்டை வந்து வீட்டுக்கு வர சொல்லிடுவேன். என்னென்னா நம்ம சொந்தக்காரவங்களெல்லாம் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிடுவேன். அன்றைக்கி என்ன பண்ணேன்னா மொதல் நாளே ஸ்டவ்வை தொடச்சிட்டு திருப்பி மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சி ஒரு தடவை ஸ்டவ்வை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாவு கோலம் போட்டுட்டேன். திருப்பி என்ன பண்ணிட்டேன், என் ஹஸ்பண்டுக்கு சமையல் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு குக்கிங் பண்ணவுமே ஒரு மாதிரி மெஸ்ஸியான மாதிரி இருந்துச்சு ஸ்டவ்வு. திருப்பியும் தொடச்சிட்டு மறுபடியும் கோலம் போட்டு என்னடா அதுன்னு ஆகிப்போச்சு. அது என்னவோ தெரில, வேலை ஒரு நாள் வந்தால் மொத்தமாக வருது, இல்லைன்னா மொத்தமாக வரவே மாட்டேங்குது. அந்த மாதிரி நிறைய வேலை வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 தடவை கோலம் போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா கோலம் வந்து வாசலில் போட்டுட்டு பொங்கல் வைக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்கன்றனால எப்பயுமே வாசலில் போட்டுட்டு பொங்கல் வைப்பேன். ஏன்னா ரெண்டாவது பொங்கல் வச்சுட்டு வாசல் பெருக்கி தெளிக்க வேண்டாமே அப்படின்ட்டு நான் இந்த மாதிரி செஞ்சேன். இந்த பொங்கல் பானை பார்த்திங்கன்னா அம்மா வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஒரு 3 வருஷமாகவே வச்சுட்ருக்கோம். நம்மளுக்கு என்னென்னா நம்ம இது வந்து தென் மாவட்டங்கள், அதாவது திருநெல்வேலி சைடு குலதெய்வம் இருக்கிறாங்க. அங்கே போகும்போது இந்த பொங்க பானையை கையில் எடுத்துகிட்டு போயிடுவோம். எடுத்துகிட்டு போயிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறனால அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதில் தான் எப்பயுமே வருஷம் வருஷம் பொங்கல் வைக்கிறது. இந்த பொங்கப்பானை ஒரு ராசின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியும் அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கிஃப்ட்டு மாதிரி அம்மா கொடுத்தது இல்லையா. நம்ம வாசலில் பார்த்தீங்கன்னா டைல் கார்டுன்னு ஒரு பெயிண்ட்டு தான் அடிச்சிருந்தோம். இது வந்து நல்ல ஒரு கலரை வந்து நம்ம இப்போ கோலம் போடுறோன்னா அதை பளிச்சுன்னு காட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றக்காக இதை அடிச்சிருக்கேன். ஏன்னா டைல்ஸ் போட்டால் இன்னுமே பெட்டராக இருக்கும். இருந்தாலும் பட்ஜெட் ப்ராப்ளம், நமக்கு இப்போதைக்கு அது செட் ஆகாது அப்படின்ட்டு இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சிருக்கேன். இதில் என்ன ஒரு ட்ராபேக்னால், டைல்ஸ் மேலே அடித்த பெயிண்ட் வந்து அப்படியே தண்ணி படவும் உறிஞ்சிட்டு வருது. இது வந்து சிமெண்ட்டு தரை, இதில் வந்து தெரியல. மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உறிஞ்சிட்டு வருது. எனக்கு என்னடா இப்படி அடித்து வீணாக போச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி பரவாயில்ல, அடிச்சிருக்கோம், கொஞ்சம் நாளைக்கு தாக்கு பிடிக்கட்டும் அப்படின்னு விட்டுருக்கோம். அதனால் அழகாக கோலம் போட்டுட்டேன். இதில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பொங்கப்பானையில் அரிசியை ஊற வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா கோலம் போட்டுட்டு நம்ம போய் பொங்கல் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் தானே பொங்கல் வைக்கிறோம். அதனால் கொஞ்சம் நம்ம முன்னாடியே டைமிங்கை நல்ல நேரம்னு பார்க்கல. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கு தோஷங்கள் கிடையாதுல்ல.
ஆ என்னப்பா?
உண்மையை சொல்லணும்னா பெண்களுக்கு 2 கை பத்தாது, 1000 கை இருந்தாலுமே பத்தாதுன்னு பார்க்குறேன். ஏன்னா எவ்வளோ வேலை பாருங்கள். இந்த கோலத்தை போட்டுக்கிட்டு இருக்கும்போதே இடையில பையன் கூப்பிட்றான், பாப்பா கூப்பிட்றா. பாப்பா வந்து எப்பயுமே எழுப்பி விட்ருவேன். முன்னாடியே நான் செய்கிறேன்னா நான் எந்திரிச்சு ஒரு மணி நேரத்தில் அவளை எழுப்பி விட்ருவேன். நான் 3:20க்கு எந்திரிச்சேன், பாப்பாவை 4:10க்கெலாம் எழுப்பி விட்டுட்டேன். தம்பி எந்திரிச்சு காலையில் கிளம்புறதுக்கு அம்மா ட்ரெஸ்ஸுங்க, அம்மா இதங்க, அம்மா அதங்க, இப்படியே ஒன்று ஒன்றா கேட்டுட்ருப்பான். பாப்பா வந்து எப்பயுமே முன்னாடியே ப்ரிப்பேர்டாக இருப்பாள், எல்லாமே முன்னாடியே செஞ்சு வச்சுருவாள். இன்றைக்கி கொஞ்சம் கோலம் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒன்று கொஞ்சம் மாற்றி மாற்றி தான் இருக்குது. ஏன்னா டைம் இல்லைன்றனால வேக வேகமாக போட்டேன். நான் அதை ஸ்லோ பண்ணி காமிச்சிட்ருக்கேன். நடுவில் புள்ளி வைக்கிறேன்னா பொங்க பானையில் அரிசியை போட்டேன்னா தெரியாத அளவுக்கு வேக வேகமாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதோடு இந்த வீடியோவும் அவங்களோட கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி தைப்பொங்கல் நம்ம போடுற கோலம் தான் வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். மற்ற நாளும் எல்லோரும் போடுறாங்களோ இல்லையோ, தைப்பொங்கலுக்கு போட்டுருவோம், மார்கழி மாதமும் போட்டுருவோம். இப்போ மார்கழியில் கூட கோலம் போடுறது ரொம்பவே குறைச்சிட்டாங்க. நிறைய வீட்டில் பார்க்குறேன் கோலமே போடுறது கிடையாது. இந்த அக்ரஹாரங்களில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோலம் போடுறதை இன்றைக்கும் பின்பற்றி கொண்டு வராங்க.
அது இல்லாமல் கிராமங்களில் இன்னுமே வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா யார் வீட்லேயும் அந்தளவுக்கு கோலம் கிடையாது. எதிர் வீட்டில் ஆப்போசிட்டில் கொஞ்சம் போடுவாங்க, அது சிம்பிளாக போட்டுட்டு கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி எல்லோரும் பரபரப்பாக எவ்வளோ வேலைகளை தேடி தேடி ஓடுறோன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கோலமாவு கலர் எதுவுமே கொடுக்கல, ஒயிட் கோலமாவுலேயே தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா டைம் இல்லை. சரி இருக்கிறதுல நான் எப்படிலாம் மேனேஜ் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிட்டேன். முதல் நாள் நைட் வேறு நல்லா பெரிய கோலமாக போட்டிருந்தேன். இருந்தாலும் அதோடு விடக்கூடாது இல்லையா, காலையில் எழுந்திரிச்சு நம்ம சிம்பிளாவது ஒரு சின்ன கோலமாவது போடணுன்றதுக்காக அந்த மாதிரி போட்டு வச்சிட்டேன். பார்க்குறதுக்கு அழகாகவே இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தால் இன்னுமே கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்கலாம். சரி டைம் இல்லை, ஓகே இன்றைக்கி நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான் அப்படின்ட்டு முடிச்சாச்சு. வெளியிலையுமே சிம்பிளாக தான் கோலம் போட்டேன். ஏன்னா இங்கே கோலம் போட்டு கிச்சனில் கோலம் போட்டு கிச்சனில் 2 தடவை கோலம் போட்டு வெளியில் கோலம் போடணுங்கும்போது ரொம்பவே டைம் ஆகிடும். விடிஞ்சிருச்சு சொல்லப்போனால். பொங்க பானையை கரெக்டாக பற்ற வைக்கும்போது இந்த அந்தான்னு 4:45 ஆகிடுச்சு மணி. அதுவே கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, முன்னாடியே வச்சுருக்கணும். 4:50 கிட்ட ஆயிடுச்சு. சரி பரவாயில்லன்னு இடையில இதையும் பொங்கலையும் வச்சுட்டு ஒரு பக்கம் பாப்பாட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போய் வெளியிலையும் கோலம் போட்டாச்சு. இந்த அந்தான்னு விடிஞ்சிருச்சு. பொங்கல் பொங்கி வரும்போது என்னை கூப்பிடுமான்னு சொல்லி பாப்பாட்ட சொல்லிட்டு போயிருந்தேன். பொங்கல் கரெக்டாக பொங்கி வரும்போது உள்ளே வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் என்னால் முடியுமான்னு நான் கூட என்னை அந்தளவுக்கு ஒரு நினைக்கல. ஏன்னா எப்பயுமே பொறுமையாக செய்வேன். ஒரு வேலையை வந்து பொறுமையாக அதை சரியாக பண்ணணும்னு செய்வேன். நல்லபடியாக செஞ்சுட்டேன். செஞ்சதுக்கப்புறம் குழம்பு எல்லாமே ஓரத்தில் ஊற்றி வச்சாச்சு, வேறு பாத்திரம் மாற்றி வச்சாச்சு. அதே மாதிரி சுவாமிக்கு பூஜைகளையும் பண்ணிட்டு வந்தேன். பாப்பாவும் கொஞ்சம் வந்து என்ன பண்ணாங்க, இந்த மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் வந்து அம்மா கழுத்துக்கு அம்பிகைக்கு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா. அம்மா உனக்கு இப்போ தான் தெரியுமான்னு சொல்லிட்டு அதையுமே கூட செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அவளுமே வந்து பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தா. ஏன்னா மொதல் நாள் வந்து டைம் ஆகிடுச்சு. மொதல் நாள் பண்ணால் கூட அன்னைக்குன்னு கொஞ்சம் இதுவாக இருக்கட்டும்னு ஜவ்வாது போட்டு தொடச்சி விட்டுருந்தா பூஜை ரூமை. பாப்பா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால். நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் திருவண்ணாமலைக்கும் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.